நேற்று சாயங்காலம் போல் மதியமே வடைக்கு ஊற போட்டிருந்தேன்னா சாயங்காலம் போல் வடை சுட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடந்துச்சா அதை அப்படியே எல்லாம் விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வடைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நான் வடைக்கு வந்து பச்சை மிளகா மட்டும் சேர்க்கலை, பையன் சாப்பிட்றதுனால மிளகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி வடை எல்லாமே போட்டு எடுத்துட்டேன். நான் இப்போ இடையில ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஊருக்கு போயிருந்தேன்னா அப்போது வடை போட்டேன், பருப்பு வடை உளுந்த வடையும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரை பண்ணேன், ஆனால் நல்லா இருந்துச்சு, பரவாயில்லாமல் வந்திருக்கு. அந்த சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கு, ஆறி போச்சுன்னா ஒரு மாதிரி கல் மாதிரி ஆயிடுது. என்ன மிஸ்டேக் பண்ணேனோ தெரில. என் பையன் வாய்ஸ் கொடுக்க வாய்ஸ் கொடுக்கறதுக்கு விடாமல் அப்பா அப்பான்னு, இவனுக்கு அப்பா பாசம் எங்கேருந்து தான் வரும் தெரியலை. ஆனால் நான் இல்லாமல் இருக்க மாட்டான். ஆனால் அவங்க அப்பா இருந்துச்சுன்னா அவங்க அப்பா கூடயே தான் சேருவான். என்ன ம் இந்த வீடியோ கீழேயே ஒரு லாங் வீடியோ நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் எல்லோரும் விருப்பம் இருந்தால் பாருங்கள். ஊரில் வச்சு எடுத்த நைட் வ்ளாக் எடுத்தேன், அது பாதி தான் எடுத்தேன், அதை தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பாய்.